ராகவ் லிஃப்ட்டில் போகிறதுக்கு போகிறாரு. அப்போ வந்து அபி வந்து பாஸ் அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. ஓடி லிஃப்ட்டில் ரெண்டு பேர் போகிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு வந்து போயிட்டுருக்கும் போதே வந்து நின்றுது. இப்போ வந்து லிஃப்டோடைய கம்பி வந்து கட்டாகிற ஸ்டேஜ் இருக்கிறதுனால தடுமாறிக்கிட்டே இருக்குது. வந்து வெளியில் சவுண்டும் பயங்கரமாக கேட்குது. அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் உள்ளே வேறு ஆளுங்க மாட்டியிருக்கிறாங்க, இப்படி வேறு சவுண்டு கேட்குது, என்ன ஆகுமோ தெரியல அப்படிங்கிற லிஃப்ட்டு தடுமாற தடுமாற ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி தடுமாறிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க.
மொபைல் போன்கள் வாங்கிட உங்கள் சத்யா.
லைஃப் கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிக விலை தானே?
ஆனா பினாயிலை விட மலிவாவே.
மலிவா? 3 மூடி பினாயிலை எடுங்க, ஒரு.